ஐயோ, தக்காளி வேற இல்லையே, கையில் சுத்தமாக காசும் இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? இருக்கிறது முட்டைகோஸு, கேரட்டு, பீன்ஸு. சாம்பார் வைக்கலான்னு பார்த்தா பருப்பும் இல்லை. கடங்காரனுக்கு ஏற்கனவே மளிகை கடைக்காரருக்கே இரநூறுவா முந்நூறுரூவா தரணும். போனால் அந்த ஆள் காசை கொடுத்துட்டு ஜாமானை வாங்கிக்கன்னுவார். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் மூணு இருக்கே, கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு மூணையும் போட்டு பொரியல் ஆக்கிடுவோம். புளி ரசம் வைக்கிறதா இருந்தாலும் தக்காளி வேணும். என்ன பண்ணுறது? சரி, சாப்பாடை வடிச்சிட்டு ரெண்டு எலுமிச்சம்பழம் போய் பின்னாடி பிடுங்கிட்டு வந்தோம்னா புளிசோறு கிண்டிட்டு இதை பொரியல் ஆக்கிட்ட வச்சிடலாம். ஆமாம், அதான் சரி. இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுறது? ஷோ, என்னம்மா மறுபடியும் பேமெண்ட் கட்டலைன்னு வருது?
என்னாடி உங்க அன்னிக்கறி காசு கட்டியிருப்பான்னு பார்த்தா இன்னைக்கும் கட்டலையா?
காலையில் கொஞ்ச நேரம் ஓடுனுச்சு.
அதானே காலையில ஒண்ணுச்சு சாயங்காலம் போட்டு விடாம இருக்கானுங்க.
இவ்வளோ காசு கட்டலைன்னு சொல்லிட்டு காலை சரி கட்டுவாங்கன்னு பார்த்துருப்பாங்க, கட்டலன்னு பிடுங்கி விட்டாங்களா மறுபடியும்?
ஐயா என்னாடி இது, சாயங்காலம் நேரத்துல தான் உட்காந்து டிவி பார்க்கறோம், அது பொறுக்க மாட்டேங்குதே. இவளும் பார்க்கலன்னா நம்மளும் பார்க்கக்கூடாதுன்னு கட்ட விட மாட்டேங்கிறாளே. ஏண்டா தம்பியே, இந்த கேபிளுக்கு காசு கட்டி உள்ளாமலடா, அங்க பாருங்க டிவி ஓடல. முக்கியமான கட்டம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த டிவி ஓடல பாரு.
அண்ணி தான் டிவி பார்க்கலன்னா நாங்களும் பார்க்காம இருக்கணுமா? சொல்லு பார்ப்போம். ஒரு இரநூறுவா கட்டுறதுல என்ன குறைஞ்சு போயிட போறீங்க? ஒரு இரநூறுவா இல்லையா? இன்னத்துக்கு எல்லாம் வேலைக்கு போறீங்க. வீட்டில் இருக்கவங்க எப்படி இருப்பாங்க வைப்பாங்கன்னு கொஞ்சம் இது வேணாம்.
ஏன்னா அந்த கேபிள்காரனுக்கு போன போட்டாவது சொல்லுடா.
டிவி இல்லைன்னா என்ன இருக்க முடியாதா? ம், ம். இருபத்தி நாலு மணி நேரமும் டிவி டிவி டிவின்னு. இது சின்ன நொட்டையா? ம், ம்.
ஏண்டா நீங்கெல்லாம் போனணுன்றீங்க, வெளியே போறீங்க வாரீங்க எல்லாம் பண்றீங்க. நாங்க என்ன வெளியே வா போறோம், வீட்லயே இருக்கிறோம். இருக்கிறவங்க ஒரு டிவியை பார்க்கறத எங்களுக்கு ஒரு ஆறுதல்.
அங்கே என் புருஷன் வீட்டிலலாம் ஒரு நாள் கூட டிவி ஓடாமல் இருந்தது கிடையாது. மழை நேரத்தில் கூட ஓடும். எல்லாம் கொடை வாங்கி மாட்டியிருக்காரு என் புருஷன். ஒரு நாளும் அது இல்லை இது இல்லைன்னு இருந்தது கிடையாது.
வீட்டுல சோறு பொங்கறதுக்கு அரிசி பருப்பு இருக்கான்ற கவலை இல்லை. நேரத்துக்கு திங்கணும், நேரத்துக்கு டிவி பார்க்கணும்னா என்ன பண்ண முடியும்? இதுதான் வீட்டுல இருக்குன்னு தெரியுது, அதுக்கு ஏத்தாப்புல தான் இருக்கணும்.
இந்த வீட்டில் தான் அது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு இன்னத்துக்கு எல்லாரும் சம்பாதிக்கிறீங்க. அங்கே என் வீட்டில் என் புருஷன் ஒரு ஆள் சம்பாத்தியத்தில் அவர் எல்லாத்தையும் வாங்கி போடுறது வைக்கிறது என்ன, அப்பப்பாப்பாப்பாப்பா தீனி வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு, பணம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. இங்கே என்னத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க? கேட்டால் காசு இல்லை காசு இல்லைன்றீங்க. அப்படி என்னத்தை தான் செலவு பண்ணுறீங்கன்னே எனக்கு ஒன்றும் புரியல. என் பிள்ளைய கூட நான் பெரிய பணக்கார ஸ்கூலில் காசு கட்டி படிக்க வைக்கிறோம். இங்கே என்ன இவங்களை என்ன பணம் கட்டியாக படிக்க வச்சிங்க? கவர்மெண்ட் ஸ்கூலு தான், கவர்மெண்ட் காலேஜ் தான். அப்புறமா என்னதான் உங்களுக்கு கடன்னே தெரிய மாட்டேங்குது.
ம்ஹும்.
வேலை செய்யும் போது தான் அம்மா அம்மா அம்மான்னு. என்னடா ஆ இந்த வாரம் இரு.
ஏண்டா எரும மாட்டு பயல, ஏ தண்ட சோறு, வேலைக்கு போறது, காசை வாங்கிட்டு வந்து இந்த ரீசார்ஜ் பண்றது, இதே ஒரு பொழப்பு தானே? தண்ணி கூட வந்து குடிக்க முடியாதா? வீட்டுல தூங்கிக்கிட்டே தான் கிடக்குற.
வாங்கிட்டியா தண்ணி கேட்டேன்? எங்க அம்மாட்ட தானே கேட்டேன். எங்க அம்மா வந்து கொடுக்கும். உனக்கு என்னப்பா?
அரைஞ்சு ஒரு நாளைக்கு வீட்டை விட்டு துரத்தனா தெரியும். வேலை வெட்டி பாக்குறதுக்கும் துப்பு இல்ல, எதுக்கும் துப்பு இல்ல. உன்னோட படிச்ச பயல்களா இன்னைக்கு பைக்கு, காரு, சொந்த வீடு கட்டுறது என்ன, அவ்வளோ வேலை வெட்டி பார்த்து சம்பாதிக்கிறானுங்க. நீ இந்த போனுக்கு ரீசார்ஜ் பண்றதுக்கு தான் சம்பாதிக்கிற. ஐயோ ஆண்டவனை, எப்படி எப்படின்னா எல்லாருக்கும் புள்ள பிறக்குது. எனக்கும் வந்து புள்ள பிறந்திருக்கு பாரு.
உன் வயசுல உள்ளவங்க சொந்த வீடு கட்டி பிள்ளைங்களுக்கு சொத்து சொகன்னு சேர்த்து வச்சிருக்காங்க. நீ என்னத்த சேர்த்து வச்சிருக்க? எங்களுக்கு கடனை தான் சேர்த்து வச்சிருக்க.
ஆயிரம்னு வையே, உன்னையெல்லாம் நாய் நாய் தூக்கிட்டு போயிடும்.
ஏ இந்தாடா தண்ணி, கால் மாட்டில் வச்சிருக்கேன், கீழே கீழே ஊற்றி விட்றாத சரியா?
ஆ வைம்மா. ஆ வச்சுட்டு போ, வச்சுட்டு போ. ஷோ, காய் மாட்டிலே வச்சு ஊத்திருச்சு. கொஞ்சம் நவுத்தி கூட வைக்க மாட்டேமா நீ?
ஏண்டா எரும மாட்டு பயலே, தண்ணி மோந்து கொடுக்கறது வாங்கி குடிக்கிறது கூட உனக்கு கஷ்டமா? கால் மாட்டில் வச்சிருக்க அவன் சொல்ல தானே செஞ்சா, எடுத்து தள்ளி விட்டுற. நீ
உனக்கு என்னப்பா பிரச்சனை? உன்கிட்டயா சொன்னேன்? கம்முனு போப்பா.
பாத்துக்கிட்டு தாண்டா இருக்கேன், எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்கீங்க சொல்லிட்டேன்.
நீ குடிச்சிட்டு ஆடுறத விடவா நாங்க ஆடுறோம்? போவியா?
பாத்தி ஆறுமுகம், என் அண்ணனுக்கு எப்படி கிராண்டா கல்யாணம் பண்றாங்கன்னு இதை கூட என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க பார்த்தல்ல.
வாடி வா, உனக்காக தாண்டி இன்ன வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தேன். இன்ன வரைக்கும் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னம்மா நடக்குது இங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அண்ணனுக்கு கல்யாணம், கூட பிறந்த தங்கச்சிக்கு ஒரு வார்த்தை சொல்லல.
அச்சி வாய் மூடு, கூட பிறந்த தங்கச்சியான். இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொன்னேன்னு வையி, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஊர்ல உள்ளவங்க யார் காதுல கேட்டுச்சுன்னா அது எங்களுக்கு அசிங்கண்டி.
என்னது அசிங்கமா? என்ன நீ தானே பெத்த?
இப்ப கத்துற? எதுக்கு கத்துற? என்ன நான் பெத்தனா? பெத்தேன் வளர்த்தேன், இவ்வளோ தூரம் ஆள் ஆக்கணும் தான். ஆனா அதுக்கு பதிலா கைமாற நீ என்னடி பண்ண? இந்த ஒண்ணுத்துக்கு இல்லாத உலகாக்கரையோட ஓடி போய் எங்க முகத்துல கரியல் அடி பூசின. அந்த சம்மந்தி குடும்பத்து முன்னாடி எங்களை அசிங்கப்பட வச்சு அவமானப்பட வச்சு எங்க வாழ்க்கையில இப்படி ஒரு புள்ள இருந்ததே நாங்க மறந்துட்டு இப்பதான் நிம்மதியா இருக்கோம். அதை நிம்மதியை கெடுக்கணும்னே வந்து நிக்கிறியா நீயே?
அம்மா, இந்த ராட்சசி எங்கம்மா இங்க நிக்கிறா?
அண்ணே, அம்மா அவதான் என் மேல கோவமா இருக்காங்க. நீ என்னைய அவ்வளோ தங்க தங்கமா பார்த்தல்ல. உன் கல்யாண பத்திரிக்கையில யார் யார் பேரெல்லாம் இருக்கு, என் பேரை போடணும்னு உனக்கு தோணல? யாரோ ஒருத்தர் தெரியும் சொல்லி எனக்கு தெரியணும் என் அண்ணனுக்கு கல்யாணம்னு.
அடச்சி வாய மூடு. யாருக்கு யாருடி அண்ணன், யாருக்கு யார் அண்ணன்? அன்னைக்கு எங்க யாரையுமே வேணான்னு சொல்லிட்டு தானே போன, குடும்பத்தையே தலைமுழுகிட்டு தானடி போன. இப்ப என்னடி, இப்ப எங்க அண்ணன் தம்பி தம்பின்ட்டு ஒழுங்க மரியாதையே போயிரு, இல்லைன்னு வச்சுக்க கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுவேன். என் மாமா குடும்பம் இங்க இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் பொறுமையா போறேன். இல்லைன்னு வையி அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏண்டா ஒண்ணுத்துக்குள்ள அதை உதவாக்கற, இப்ப நாடகம் போட்டு இங்க வந்து சேர்ந்துக்கலான்னு பாக்குறியா? அதுக்கு வேற ஆள் இருந்தா போய் பாரு.
அண்ணே என்ன நீ இப்படி பேசுற?
கொஞ்சம் கூட உனக்கு என் மேல அக்கறையே இல்லையா?
அக்கறையா? அந்த அக்கறை வெங்காயம் எல்லாம் இருந்திருந்தா நீ என் அம்மா அப்பா முகத்துல கரிய பூசுனது இல்லாம கூட பிறந்த உனக்கு நான் ஒரு இன்னொரு அண்ணன் மாதிரியே நடந்துக்கிட்டேன். ஒரு அப்பாவா ஒரு தோழனா உனக்காக எவ்வளோலாம் பண்ணேன். ஆனா ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு தானே போனேன். ஆ? நாங்கெல்லாம் வேணான்னு இவன் முக்கியம் தானே போனேன். இப்ப என்ன பேரை போடல கீரை போடலன்ட்டு ஆ? மாப்பிள்ளைய கூப்பிடுறான் அங்க. இவன் என்ன இங்க பண்ணிட்டு இருக்கான்?
அப்பா என்னப்பா இவங்க தான் எல்லாரும் இப்படி பேசுறாங்கன்னா என்னை உங்க அம்மா என் பெத்தவளே அப்படியெல்லாம் சொல்லுவீங்களேப்பா. நீங்க எனக்கு கொடுக்கறது தான் இதா? ஆ? என்னப்பா என்ன ஒதுக்கி வச்சுட்டு அண்ணனுக்கு கல்யாணம் பண்றீங்க?
அவர்கிட்ட என்னடி கேள்வி? நான் சொல்றேன்டி அதுக்கு பதிலு. போலீஸ் ஸ்டேஷன்ல அத்தனை பேர் முன்னாடி உன் காலில் விழுந்து, ம் எவ்வளோ பெரிய மனுஷன், அந்தஸ்துல உயர்ந்த மனுஷன், அப்படியாப்பட்ட மனுஷன் உன் காலில் விழுந்து கெஞ்சினாரே வாமா வாமான்னு. ஒரு நிமிஷமாவது அப்பான்ற ஒரு எண்ணம் இருந்திருந்தா இவனை தூக்கி வீசிட்டு எங்க கூட வந்திருப்படி. ஆனா அந்த மனுஷன் காலில் விழுந்து கெஞ்சினாலும் கல்லு மாதிரி கரையாம நின்றுக்கிட்டு இன்னைக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கியா நீ? உன் நடிப்பு வெங்காயத்துக்கெல்லாம் மயங்கர ஆளெல்லாம் எப்பயோ செத்து போயிட்டாரு, புரிஞ்சுக்க. இப்ப எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன்தான், அதுவும் என் புள்ள துரை மட்டும்தான். உன்னை அன்னைக்கே தலை முழுகிட்டோம்.
என்னம்மா இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க?
பின்ன கல்யாண வீடா இருக்க வேண்டிய இடத்துல சாவு வீடாக்குன மாதிரி இந்த மனுஷன் நீ போன உடனே நொடுங்கி போய் எம்பிட்டு ஒரு பெரிய இதுக்கு போயிட்டாரு தெரியுமா? இந்த மனுஷனை அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் இந்த ஒரு கல்யாணமே நாங்க பண்றோம். ஆனா அதையும் கெடுத்து குட்டிச்சவராக்கணும்னு நீ இங்க வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கு மரியாதையா போயிரு, அடி வாங்கி உதப்பட்டு போவாத சொல்லிட்டேன். உன்னையெல்லாம் கை வச்சா கூட அது எனக்கு பாவம் வந்து சேரும் சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை போடி. ஏண்டா இந்த மாடு மேய்க்கிறத விட இவளையும் சேர்த்து மேய்ச்சிக்கிட்டு தெரிஞ்சல, இதை கூட்டிக்கிட்டு போடா.
நான் போக மாட்டேன், நான் போகவே மாட்டேன்.
சரி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஒழுங்கா மரியாதையா பொயிரு சொல்லிட்டேன். மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
இப்ப இந்த கல்யாணம் நடக்கிறத கெடுத்து குட்டி சவராக்கி மறுபடியும் ஒன்ன மாதிரி என் பையன் வந்து நிக்கணும். அதுக்கு தானே இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க நீ? ஒழுங்கு மரியாதை போயிரு சொல்லிட்டேன்.
யாருங்க ரெண்டு பேரும் கம்முன்னு இருங்க.
எப்படிங்க கம்முன்னு இருக்க முடியும்? இந்த ராட்சசி வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல இருந்து இங்க வந்திருக்கா. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம அங்க இருந்து மா சம்மந்தி குடும்பத்துக்கு இவ இல்லைன்னு சொல்லி நம்ம கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம். இவ இங்க வந்து நிக்கிறான்னு தெரிஞ்சா நம்ம பையனை பத்தி என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க? ஓடி போன கழுதை அப்படியே போறதை விட்டுவிட்டு தொட்டது தொடச்சது மாதிரி இப்படி வந்து வினையா நிக்குது. இதுக்கு மேலேயே விட்டோன்னு வைங்க, அது நம்ம ஆளையே அடிச்சிருங்க. ஏற்கனவே இவ நம்மளை வளர்த்த பாவத்துக்கு கூட நம்மளுக்கு கொஞ்சம் நன்றி விசுவாசம் இல்லாம இருந்தா இவளுக்கு போய் நம்ம பாவ முடியுமா தான் வைங்க, கடைசியில நம்ம தான் ஏமாளி கோமாளியா நிக்கணும். நீங்க புள்ள முக்கியம் கிள்ள முக்கியம் அப்படி இப்படின்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். எனக்கு யாரை பத்தி எந்த கவலையும் கிடையாது. என் பையன் கல்யாணம் நல்லபடியா இங்க நடந்துகிட்டு இருக்கு. இந்த விசேஷம் முடிஞ்சு நல்லபடியா போகணும். அதை விட்டுட்டு இவளால என் புள்ள வாழ்க்கை ஏதாவது ஒண்ணு ஆகுற மாதிரி நீங்க முடிவெடுத்தீங்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
நீ நான் சொல்றத முதல்ல கேளு. கல்யாணத்துக்கு பத்தோட பதினொன்னா வந்துட்டாங்க. வந்தவங்க வெறும் வயித்தோட போவேணாம். வந்ததுக்கு சாப்பிட்டுட்டாவது போ சொல்லுன்னு தான் சொன்னேன். இங்க எத்தனையோ பேருக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம். அதுல பத்தோட பதினொன்னா இருந்துட்டு போட்டோம். நீங்க வாங்க உள்ள.
அப்பா என்ன வார்த்தைப்பா சொல்லிட்டீங்க?
யாருக்கு யாருமா அப்பா? யாருக்கு யாரப்பா? அன்னைக்கு உங்ககிட்ட நான் கெஞ்சலாம் செஞ்சேன்தான் அப்பா அப்பான்னு. ஆனா ஒரு வார்த்தை கூட உனக்கு அப்பா முக்கியம்னு தோணலையேம்மா. யாரோ எவரோ முக்கியம் தானே போனேன். இப்ப மட்டும் எப்படிம்மா உனக்கு அப்பா வந்தான்?
தப்பு தாம்மா பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, தப்பு பண்ணிட்டேன்பா. நெருப்பு சுடுன்னு சொல்லு, நீங்க சொல்லும் போது எனக்கு புரியலப்பா. அது தொட்டு பார்த்தோன்னே தான் அந்த வலிய வேதனையும் புரியுதுப்பா. வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தான்ப்பா உங்க அருமை என்னன்னு எனக்கு தெரிஞ்சுது. நீங்க எந்த அளவுக்கு என்னை தங்க தங்கமா தாங்கி இருக்கீங்கன்னு புரிஞ்சுதுப்பா.
தெரியுதாடி? இப்ப தெரியுதா நாங்க உன்னை எந்த அளவுக்கு வச்சிருந்தோன்னு?
புரிஞ்சிருச்சுமா, எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணினது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க. இந்த உலகத்தில் ஒரு பொண்ணுக்கு பெற்றவங்களை விட நல்லது செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நான் பண்ணினது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அப்பா அண்ணே, உங்க அருமை தெரிஞ்சு நான் வந்துட்டேன்.
ஏதோ ஒன்று என்னை தாக்க, யாரோ போல உன்னை பார்க்க.
மன்னிச்சிருங்கம்மா. அப்பா உங்க அருமை தெரிஞ்சு நான் வந்துட்டேன்பா, என்னை ஏத்துக்கோங்க, என்னை ஒதுக்கிடாதீங்க.
சுற்றி எங்கும் நாடகம் நடக்க, பெண்ணே நானும் எப்படி மறக்க.
என்னடி நடிச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
அம்மா, சின்ன வயசுல நான் தப்பு பண்ணும்போதெல்லாம் என்னை அடிச்சுட்டு நீ சரின்னு என்னை அரவணைச்சுப்பம்மா. அதே மாதிரிதான் இப்போ தெரியாம பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிரும்மா, என்னை மன்னிச்சிரும்மா, என்னை தண்டிச்சிடாதம்மா, என்னை ஏத்துக்கம்மா, ஏத்துக்கம்மா.
ஏத்துக்கவா? எந்த முகர கட்டையடி வச்சுக்கிட்டு உன்னை நான் ஏத்துக்கணுன்ற? ஆ, எல்லாரும் முன்னாடி எனக்கு முகத்துல கரிய பூசிட்டுல போனேன்.
தப்பு பண்ணிட்டேம்மா அம்மா, தப்பு பண்ணிட்டேம்மா, அம்மா மன்னிச்சிருமா அம்மா.
அப்ப நான் அந்த பஞ்ச பரதேசிய துரத்திட்டு தான் நீ வரணும். அதுக்கு உனக்கு சம்மதமா?
அம்மா அம்மா என்னை ஏத்துக்கம்மா.
டேய், அங்க சம்மந்தி குடும்பத்துல வேற உன்னை மாப்பிள்ளைய காணோம்னு தேடிக்கிட்டு இருக்காங்கடா. முதல்ல அங்க போ.
அம்மா மன்னிச்சிருமா. அம்மா எனக்கு யாருமே வேணாம்மா, நீங்கள் மட்டும் போதும்மா. அம்மா நீங்கள் மட்டும் போதுன்னு வந்துட்டேம்மா. அம்மா அப்பா சொல்லுங்கப்பா. அப்பா நான் யாருமே வேணான்னு வந்துட்டேம்மா. அப்பா
இங்கே இரு, எதா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். இங்கே வச்சு எதுவும் பேச வேண்டாம். சம்மந்தி குடும்பத்தில் பார்த்தா பெரும் பிரச்சனை ஆயிரும். இதுல வேற நமக்கு புள்ளன்னு யாரும் இல்லைன்னு வேற சொல்லி வச்சிருக்கோம். அதனால இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம். எந்திரிமா, எந்திரி எந்திரி, உள்ள கூட்டிட்டு போ. முதல்ல துணியை மாத்தட்டும்.
எந்திரி.
நீங்கள் சொல்கிற படியெல்லாம் நான் கேட்குறேன். உங்கள் பேச்சுக்கு நான் இனிமேல் மறு பேச்சு பேச மாட்டேம்மா.
பெண்ணே உந்த ஞாபகத்தை நெஞ்சில் சேர்த்து வைத்தேனே, உன்னை பிரிந்து போகையிலே நெஞ்சை இங்கு தொலைத்தேனே. உனக்கு இந்த காசு பணம் வசதி தான் முக்கியம்னா எதுக்குடி நீ என் வாழ்க்கையில வந்த? நான் பாட்டுக்கு இருந்திருப்பேனே. உன் ஆசைக்கு வந்துட்டு இப்படி தூக்கி வீசிட்டு போயிட்டல. எனக்கு நீ யாருமே இல்லை. எனக்கு அம்மாவா அப்பாவா இருப்பேன்னு சொன்னியடி. ஒத்த வார்த்தையில என்னை பத்தி யோசிக்காம கூட போயிட்டல. நல்லாரு நல்லாரு. ஆனா இனி ஆனா இன்னொரு ஜென்மம்னு இருந்தா உன் முகத்துல மட்டும் முழிக்க மாட்டேன்டி.
அம்மா.
என்னம்மா?
அம்மா டயர்டா இருக்குமா, ஒரு டீ மட்டும் வச்சு எடுத்துட்டு வாமா.
அந்த எடுத்துட்டு வரேன். அண்ணி டீயை எனக்கும் சேர்த்து போடுங்க.
ஏண்டி மருமவளே, எனக்கும் ஒரு கப்பு சேர்த்து வை.